Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. நம்மளோட சேனலில் நிறைய M T C bus route நீங்கள் பார்த்துருக்கீங்க. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது Tambaram To Poonamallee தான். எனக்கு தெரிஞ்சு Tambaram To Poonamallee பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மதுரை வாயில் போயிட்டு அங்கேருந்து போரூர் வழியாக நீங்கள் பூந்தமல்லி போகலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கிண்டி போயிட்டு அங்கேருந்து நிறைய பஸ்ஸஸ் இருக்கும், அந்த வழியாகவும் போகலாம். இது ரெண்டு எல்லாருக்குமே பொதுவாக தெரிஞ்சது. இன்றைக்கி நான் வேற மாதிரி யோசிச்சிருக்கிறேன், புது ரூட்டாக தான் போக போகிறேன். என் கூட ஜாயின் பண்ணுங்கள். இந்த ரூட் எப்படி இருக்குன்றதை பாருங்கள், வாங்க.
லஞ்சுக்கு போகிற டைம் ஆகும். எவ்வளோ ஆகும்?
ஓகே வியூவர்ஸ், இந்த சிக்ஸ்டி சிக்ஸ் பஸ் இப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சு. தாம்பரத்துலேருந்து நம்ம ஜேர்னியும் தொடங்கிருச்சு. இந்த ரூட்டை பற்றி சொல்லணும்னா Tambaram To Poonamallee வந்து இங்கே பல்லாவரம், குரோம்பேட்டை, தாம்பரத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்பவே பழகின வழியாக தான் இருக்கும். இதுவே இந்த தென் chennai, வட chennai அந்த பக்கம் இருக்கிற மக்களுக்கு இது புது ரூட்டாக இருக்கும்னு நான் நம்புறேங்க. இப்போ வாங்க, முதல்ல வர்ற பஸ் ஸ்டாப்புன்னு பார்த்தீங்கன்னா தாம்பரம் சானிட்டோரியம் பஸ் ஸ்டாண்டோட பஸ் ஸ்டாப்புங்க. அதுக்கு அடுத்ததாக வர்ற பஸ் ஸ்டாப்புன்னு பார்த்தீங்கன்னா குரோம்பேட் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் பஸ் ஸ்டாப்புங்க. நெக்ஸ்ட் நீங்கள் இப்போ பார்க்கறது தான் குரோம்பேட்டை பஸ் ஸ்டாப்புங்க.
அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஏ டு பி தான் Chromepet Saravana stores bus stop. இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Chennai Silks, A to B, Chromepet Saravana stores எல்லாம் இருக்குங்க. இந்த பிரிட்ஜு மேலே ஏறி ரைட் சைடு நீங்கள் போனீங்கன்னா வர்றதான் தொரப்பாக்கம் ரேடியல் ரோட். அந்த ரோடு நீங்கள் போனீங்கன்னா ஓஎம்ஆர் டச் பண்ணலாம். இப்போ பஸ்ஸு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக வந்து பிரிட்ஜுக்கு கீழே லெஃப்டில் போகுதுங்க. இந்த வழி தான் வந்து உங்களுக்கு பம்மல் அனகாபுத்தூர் போகிறதுக்கு உண்டான வழி. பஸ் இப்போ லெஃப்டில் நிற்கிறது பல்லாவரம் பஸ் ஸ்டாப்புங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ரூட்டு எனக்கே ஃபஸ்ட் டைம் தான். நானும் இன்னைக்கு ஒரு புதிய வழியை தெரிஞ்சுக்கணும்னு தாங்க இந்த பஸ்ஸில் travel பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ பஸ் நிற்கிற பஸ் ஸ்டாப் பேர் ஆறு தொட்டிங்க. இந்த பஸ் ஸ்டாப்புக்கு ஆப்போசிட் லேன் நீங்கள் உள்ளே போய் ரைட் போனீங்கன்னா வர்றது தான் யா மொஹிதீன் பிரியாணி ஷாப். அதுக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் கிருஷ்ணா நகர் பஸ் ஸ்டாப்புங்க. அடுத்ததா இப்போ நீங்கள் பார்க்கறது தான் பம்மல் பஸ் ஸ்டாப். இங்கேருந்து திருநீர்மலை பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ கிலோமீட்டரில் தாங்க இருக்கு. அதுக்கு அடுத்ததா இப்போ நீங்கள் பார்க்குற இந்த அம்பேத்கர் ஸ்டாச்சு இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் வந்து Anakaputhur higher secondary school bus stop.
இப்போ நீங்க பார்க்கறது தான் இந்த அனகாபுத்தூர்ல இருக்கிற ஸ்ரீ அகத்தீஸ்வரர் டெம்பிள். இந்த கோயில் ரொம்பவே பிரசித்தி பெற்ற ஒரு கோயிலுங்க. அடுத்ததா இப்போ நீங்க பார்க்கறது தான் அனகாபுத்தூர் அம்மன் கோவில் பஸ் ஸ்டாப்புங்க. அடுத்ததா இப்போ நீங்க பார்க்கறது தான் அனகாபுத்தூர் பஸ் ஸ்டாண்டுக்கு போக வேண்டிய பஸ் ஸ்டாப். உங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைட்லயே இருக்கிறதாங்க அனகாபுத்தூர் பஸ் ஸ்டாண்ட். அடுத்ததா இப்போ நீங்க மேலே பார்க்கறது தான் chennai பைபாஸ். இது தாங்க மதுரவாயில் டு வண்டலூர் போகிறதுக்கு உண்டான பைபாஸ். இப்போ பேஸ்மெண்ட்ல பஸ் போயிட்டே இருக்கு. இதுக்கு அடுத்ததா வர்ற பஸ் ஸ்டாப்னு பார்த்தீங்கன்னா கரிமா நகர் பஸ் ஸ்டாப்புங்க. அதுக்கு அடுத்ததா பஸ் இப்போ நிற்கிறது மேத்தா நகர் பஸ் ஸ்டாப்புங்க. இந்த ரோட்ல புதுசாக தார் போட்டிருந்ததுனால உங்களுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருந்தது ஜேர்னி. இப்போ அடுத்ததாக நீங்கள் பார்க்கறது தான் குன்றத்தூர் பஸ் ஸ்டாப். இங்கே இறங்குனீங்கன்னா லெஃப்ட்ல கொஞ்சம் வாக் பண்ணி போனீங்கன்னா வர்றது தாங்க குன்றத்தூர் பஸ் ஸ்டாண்டு. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த லெஃப்ட்ல போனீங்கன்னா வர்றது தான் குன்றத்தூர் பஸ் ஸ்டாண்டு. பஸ் இப்போ right hand side Kolachery Mangadu வழியாக பூந்தமல்லி போக போகுதுங்க. இப்போ நீங்கள் பார்க்கறது தான் கொளச்சேரி நாலு road junction. Right hand side நீங்கள் பார்க்குற வழியில் ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா வர்றது தான் உங்களுக்கு போரூர் பிரிட்ஜுங்க. பஸ்ஸு இப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடு உள்ள போகுதுங்க. இதில் வர்ற ஃபர்ஸ்ட் பஸ் ஸ்டாப்னு பார்த்தீங்கன்னா கொளச்சேரி பஸ் ஸ்டாப். அடுத்ததா இப்போ நீங்கள் பார்க்கறது தான் சிவன் தாங்கல் பஸ் ஸ்டாப்.
அடுத்ததா இப்போ நீங்க பார்க்கறது தான் மாங்காடு Bus ஸ்டாப்புங்க. இந்த வைகுண்ட பெருமாள் கோயிலேருந்து நீங்க கொஞ்சம் முன்னாடி போய் ரைட் கட் பண்ணி போனீங்கன்னா வர்றது தான் மாங்காடு திருக்கோயில். அடுத்ததா நீங்க இப்போ பார்க்கறது தான் சிக்கராயபுரம் Bus ஸ்டாப்புங்க. இந்த சிக்கராயபுரம் Bus ஸ்டாப் தாண்டின உடனே வர்றதாங்க முத்துக்குமரன் காலேஜ். இந்த காலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு medical, engineering, arts and science எல்லாமே இருக்குது. பட் கேமரா ப்ராப்ளத்தினால என்னால் எடுக்க முடியல. ஓகே வியூவர்ஸ், இந்த குன்றத்தூர் மெயின் ரோடில் அடுத்ததாக நீங்கள் பார்க்குற இந்த கோயில் ஊத்துக்கட்டு எல்லையம்மன் கோவில். இது முடிஞ்ச உடனே வர்றதாங்க நம்ம குமணன்சாவடி Bus ஸ்டாப். இந்த குமணஞ்சாவடி Bus ஸ்டாப்லேருந்து Bus இப்போ லெஃப்ட் கட் ஆகி போகுதுங்க. இதுக்கு அடுத்ததாக வர்ற முதல் Bus ஸ்டாப்புன்னு பார்த்தீங்கன்னா கரையான்சாவடி Bus ஸ்டாப். இந்த குமணஞ்சாவடியிலேருந்து நீங்கள் ரைட்டு கட் பண்ணி then Saveetha hospital left cut பண்ணீங்கன்னா நீங்கள் ஸ்ரீபெரும்புத்தூர், சுங்குவார் சத்திரம், காஞ்சிபுரம் போகிறவங்கெல்லாம் போகலாங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் Poonamallee government higher secondary school bus stop. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்ரோ ட்ரெயின் ஒர்க்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஃப்யூச்சரில் மெட்ரோ ட்ரெயின் இந்த சென்னையை சுற்றி உங்களுக்கு ஈஸியாக போயிட்டு வரதுக்கு யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா மாதவரத்தில் ஒர்க் நடக்குது, சிறுசேரிலையும் நடக்குது, இப்போ பூந்தமல்லிலையும் நடக்குதுங்க. நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது தான் Poonamallee government hospital bus stop. தாம்பரத்துலேருந்து start பண்ண ஜேர்னி உண்மையிலேயே ரொம்பவே சூப்பராக இந்த டுவெண்ட்டி த்ரீ கிலோமீட்டர்ஸை ரீச் பண்ணிட்டோம். இதில் பல்லாவரம் டு பம்மல் அனகாபுத்தூர் ரோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தார் போட்டு சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி தான் இருந்தது இந்த குன்றத்தூர் மெயின் ரோடும். குன்றத்தூர்லேருந்து குமணஞ்சாவடி வந்து நல்ல ஸ்பீடாகவே ரன் ஆயிருந்தது. ஒரு சூப்பரான ட்ராவலாக இருந்ததுங்க. இப்போ நான் இறங்கிட்டு உங்ககிட்ட பேசுகிறேன். ஓகே வியூவர்ஸ், இந்த தாம்பரத்தில் ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி பூந்தமல்லி ரயில் Bus ஸ்டாண்டில் நான் ஃபினிஷ் பண்ணுறேன். இன்றைக்கி நான் ஒரு வழியை தெரிஞ்சுக்கிட்டேன், நீங்களும் ஒரு வழியை தெரிஞ்சிருப்பீங்க நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்களோட Pebbles Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப்.